வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளார மொத்தம் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எட்நூற்றி பதினஞ்சு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி நானூறு சதுரடியில் பிளாட் இருக்குதுங்க. கிழக்கு மேற்க பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி எட்நூறுவாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. புது ரோடுலேருந்து முத்துநாயக்கம்பட்டி போகிற அந்த மெயின் ரோடுக்கு ரொம்ப அருகாமையிலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் கால் பண்ணுங்க. இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், அதை ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.